Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன் புதிய நாளுக்குள் அனுதின தியானம், ஞாயிற்றுக்கிழமை செப்டம்பர் மாதம் முதலாம் திகதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு நல்மனசாட்சியும் விசுவாசமும். இன்றைய தியான வசனம் ஒன்று தீமோத்தேயு முதலாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனம். நீ விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவனாயிரு. தியானம். ஒரு மனிதனானவன் ஆழ் சமுத்திரத்திலே தாபரிக்கும் ஊரை நோக்கி தன் சொந்த கப்பலிலே பயணித்துக் கொண்டிருந்தான். சமுத்திரத்தின் இரைச்சல், கார்மேகங்கள் சூழ்ந்து இடிமுழக்கம், பெரும் புயல் காற்றுக்களையும் வலிய தண்ணீரிலே ஏற்படும் பயங்கரங்களையும் எதிர்நோக்கி செல்லும் அந்த மனிதனானவன் தானே தன் கப்பலை சேதப்படுத்திக் கொள்பவனாக இருந்தால் அவனை மதியீனன் என்று மற்றைய மனிதர்கள் கூறுவார்கள் அல்லவா? அப்படிப்பட்ட மனிதர்கள் தங்கள் துணிகரமான செயல்களால் தங்கள் சுத்த மனசாட்சியை உணர்வற்று போக பண்ணுகின்றார்கள். அவர்கள் மனம் இருளடைந்து போவதால் அவர்கள் செய்வது இன்னதென்று அறியாதவர்களாய் ஆழ்கடலிலே சொந்த கப்பலை உடைத்து போடும் மனிதனுக்கு ஒப்பாக இருக்கின்றார்கள். தங்கள் அருமையான வாழ்க்கையை தாங்களே கெடுத்துக் கொள்கின்றார்கள். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, பரம யாத்ரிகளாக இந்த உலகத்தை கடந்து கொண்டிருக்கும் நம் வாழ்விலே மாமிசத்தோடும் இரத்தத்தோடும் அல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் இப்பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வான மண்டலங்களிலுள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு. நாம் நல்ல போராட்டத்தை போராடும் படிக்கும், நாம் விசுவாசத்திலே நிலைத்திருக்கும் படிக்கும் தேவன் நமக்கு கொடுத்த நல்மனசாட்சியை நாம் காத்துக்கொள்ள வேண்டும். வாழ்விலே தவறுகள் ஏற்படுவதுண்டு. ஆனால் ஒரு விசுவாசியானவன் திரும்ப திரும்ப தன் மனசாட்சிக்கு விரோதமாக காரியங்களை செய்ய துணிகரம் கொள்ளும் போது அந்த மனசாட்சியானது சூடு கண்டு போய்விடுகின்றது. அதன் பின்பு வாழ்க்கையில் தவறும் போது தவறுகள் தவறாக தெரியாத படிக்கும், பாவங்கள் இனி பாவங்களாக தோன்றாத படிக்கும் அவர்களது மனசாட்சியானது கடினப்பட்டு போய்விடுகின்றது. சிலர் இந்த நல்மனசாட்சியை அற்பமாக எண்ணி அதை தள்ளி விடுகின்றதினாலே விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராட முடியாமல் தங்கள் விசுவாசமாகிய கப்பலை தாங்களே சேதப்படுத்திக் கொள்கின்றார்கள். எனவே நீங்கள் அப்படியான உணர்வற்ற மதியீனமான நிலைக்கு தள்ளப்பட்டு போய்விடாதபடிக்கு விசுவாசமும் நல்மனசாட்சியும் உடையவர்களாயிருங்கள். ஜெபம் செய்வோம். சுத்த மனசாட்சியை எனக்கு தந்த தேவனே, நீர் என்னோடு தயவாய் பேசும்போது விமர்சனங்களுக்கு இடம் கொடுக்காமல் உம்முடைய ஆலோசனைகளை கேட்டு அதன்படி வாழ என்னை வழிநடத்தி செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பன்னிரண்டாம் வசனம்.